புரட்டாசி வெள்ளிக்கிழமை அம்மன் அருள் பொழியும் அதிசய நாள். இந்த நாளில் செய்யும் மூன்று பரிகாரங்கள் உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றிவிடும். இதை தவற விடாதீர்கள். முதல் பரிகாரம், அம்மனுக்கு துளசி மற்றும் வெண்ணெய் நிவேதனம் செய்யவும். இது உங்கள் வீட்டில் இருக்கும் அனைத்து தகராறுகள், சண்டைகளையும் அமைதி கொடுக்கும். இரண்டாவது பரிகாரம், வெள்ளிக்கிழமை மாலை ஆழி விளக்கேற்றி வராகியம்மனுக்கு தீபம் காட்டுங்கள். இந்த தீபம் உங்கள் கர்ம பந்தங்களை எரித்து உங்கள் எதிரிகளை அழிக்கும் சக்தி கொண்டது. மூன்றாவது பரிகாரம், ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் வராகி தேவிய நமக என்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை ஜபியுங்கள். இது உங்கள் குடும்பத்துக்கும் செல்வத்திற்கும் சந்தோஷம், வாக்கு சித்தி அனைத்தையும் தரும். இந்த மூன்று பரிகாரங்களும் இந்த புரட்டாசி வெள்ளிக்கிழமை தவறாமல் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கை அம்மன் அருளால் உயர்ச்சி அடையும். இந்த தகவலை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கும் அம்மன் அருள் பொழிய.